தென்மேற்கில் தெற்கு தெருக்குத்து, தென்மேற்கில் மேற்கு தெருக்குத்து வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட்டில் இருக்க விடாது. இருந்தீங்கன்னா கணவன் தனியாக இருப்பாங்க, மனைவி தனியாக இருப்பாங்க. அமைப்பு இப்படி தான் இருக்கும். 100%லாம் வாஸ்து யாராலையுமே பண்ண முடியாது, யாராலையுமே பார்க்க முடியாது. ஒரு மனைனா 40% இல்லை 50% பார்க்கலாம். ஒரு வாடகை வீடுனா நம்ம வந்து ஒரு 20% தான் சார் பார்க்க முடியும். ஓ, இது அப்பார்ட்மெண்ட்டு சார், கீழே கார் பார்க்கிங் வச்சுருக்கான், அந்த கார் பார்க்கிங்க்கு நடுவில் படிக்கட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்காதீங்க, அது பிரம்மஸ்தானம். அந்த பிரம்மஸ்தானத்தில் படிக்கட்டு வந்திருக்குன்னா நிச்சயமாக துர்மரணம் இது போன்ற அமைப்பு ஏற்படும். சார், சென்னையில் தனி முருகர் எங்கே இருக்காரு, எந்த கோவிலுக்கு போனால் பிரம்மாண்டமான வெற்றி பெறலாம் அப்படின்னா 2 கோவில் சார் வீடுன்னா, ஒன்று திருவொற்றியூர் வடிவுடையம்மன், இன்னொன்று திருப்போரூர் கந்தசுவாமி சார். இந்த 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களுக்கு ஏதாவது எந்த அமைப்பு எந்த திக்கில் வீடு அமையும் அப்படின்னு யாராவது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, பக்தி கேஃப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சார். இப்போது வாஸ்துல நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாஸ்துல என்னென்ன அமைப்புகள் இருக்கணும், என்னென்ன இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் நிறைய பார்த்துட்டோம். இப்போது வாடகை வீட்டுக்கு வாஸ்து இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. அது எவ்வளோ சார் பார்க்கலாம் அப்படின்னா ஒரு 20% தான் சார் வாஸ்துல. 40% தான் ஒரு நல்ல இடத்துக்கே வாஸ்து பார்க்க முடியும். வாடகை வீட்டில் ஒரு 20% தான் வாஸ்து பார்க்க முடியும். இதுதான் உண்மை. இதற்கு மேலே வாஸ்து பார்க்க முடியுமான்னா முடியாது. அந்த 20% வாஸ்துபடி நம்ம உள்ளே இருக்கிறோம் அப்படின்னா ஒரு 50-60% நல்லபடியாக வாழலாம். இப்போ நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள்ஸு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சொந்த வீடு இருந்தும் பிள்ளைகள் படிப்பிற்காக இல்லது வந்து ஒரு வேலை நிமித்தமாக வெளியூர் செல்கிறோம், அங்கே வீடு வாடகைக்கு எடுத்துக்கிறோம். அந்த வீட்டில் எந்த அமைப்பாக இருந்தால் நல்லது வாடகை வீட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு இப்போ வாடகை வீடுன்னு வச்சுக்கோங்களேன், அது கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னா உச்ச வாசல் இங்கே இருக்கணும் சார். வடக்கு பார்த்த வீடுனா உச்ச வாசல் இங்கே இருக்கணும். படிக்கட்டு இங்கே வரக்கூடாது. படிக்கட்டு இங்கே வரலாமான்னா அங்கேயும் வரக்கூடாது. இப்போது இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம ஒரு சார் உதாரணம் சிம்பிளாக சொல்கிறோம் சார், வடகிழக்கில் படிக்கட்டு வரக்கூடாது, தென்மேற்கில் டாய்லெட் வரக்கூடாது, இந்த இடத்துல அனதர் டாய்லெட் வரக்கூடாது. இங்கே ஒரு டாய்லெட்டு, இங்கே ஒரு டாய்லெட்டு, இந்த இடத்துல வந்து மாஸ்டர் பெட்ரூம்.
எல்லா பில்டர்ஸுமே 100% வாஸ்துன்னு சொல்லுவாங்க சார். 100% வாஸ்து கம்ப்ளைண்ட்ஸுன்னு போடுவாங்க. அது மிகப்பெரிய ஃப்ராடுத்தனம் சார். அது 100%லாம் வாஸ்து யாராலையுமே பண்ண முடியாது, யாராலையுமே பார்க்க முடியாது. ஒரு மனைனா 40% இல்லை 50% பார்க்கலாம். ஒரு வாடகை வீடுனா நம்ம வந்து ஒரு 20% தான் சார் பார்க்க முடியும். அதில் என்ன தப்பு வரக்கூடாது அப்படின்றத சிம்பிளாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். வடகிழக்கில் படிக்கட்டு, தென்கிழக்கில் டாய்லெட் வரக்கூடாது, தென்மேற்கில் டாய்லெட் வரக்கூடாது, நார்த்து வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் வரக்கூடாது. இந்த 4 விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுங்க. மற்றபடி வாடகை வீட்டில் வாஸ்து பார்க்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக பார்க்க முடியாது. இந்த 4 விஷயம் சரி இருந்தாலே நம்ம வந்து வாஸ்துல வாடகை வீட்டில் வாஸ்து ஓரளவுக்கு சரியாக இருக்கும். இந்த அமைப்பும் தப்பு, தென்கிழக்கில் டாய்லெட்டும் தப்பு, தென்மேற்குலையும் டாய்லெட்டு தப்பு, இங்கே நார்த் வெஸ்டில் மாஸ்டர் பெட்ரூம் தப்பு. ஒரு வாடகை வீடு பார்க்குறோன்னா முதல்ல இதை பாருங்க. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. இங்கே சம்பு போட்டிருப்பாங்க தென்கிழக்கில், மிகப்பெரிய தவறு. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கருப்பு டேங்க் வச்சுருப்பாங்க, அது மிகப்பெரிய தவறு. இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு செல்ஃபோன் டவர் வரும் நார்த் வெஸ்டில், இது மிகப்பெரிய தவறு. இவ்வளவுதான் வாடகை வீட்டில் வாஸ்து பார்க்குறது. இந்த விஷயங்கள் வரக்கூடாது. இந்த விஷயங்கள் வராமல் வீடு இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த வீட்டுக்கு நீங்கள் குடி போகலாம். சார் வாடகை வீட்டில் நீங்கள் வந்து வாஸ்து பார்க்குறீங்களா சார் அப்படின்னா உண்மையை சொல்கிறேன், வாடகை வீட்டில் ஒரு 20% தான் சார் பார்க்க முடியும். இப்போ நான் அங்கே இருக்கிறேன், தவறான அமைப்பு இருக்குது, அது யாரை சார் பாதிக்கும் அப்படின்னா உங்களை ஒரு 50% பாதிக்கும். வீடு கட்டியிருக்கிறார் பாருங்க, அவரை ஒரு 40% பாதிக்கும். மீதி 10% என்ன சார் நடக்கும் அப்படின்னா அந்த மீதி 10%ம் அங்கே வாடகை வீடுனா அந்த வாடகை வீட்டில் இருக்காங்க இல்லையா. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு ஃப்ளாட்டுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ளாட்டில் 4 மாடி, ஒரு மாடிக்கு 3 வீடு, 4 மாடினா 12 வீடு. அந்த 10% என்ன ஆகும்னா பேலன்ஸு அந்த 12 போர்ஷனில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரே மாதிரி ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும் சார். இவ்வளோதான் வாஸ்து ஒரு வாடகை வீட்டுக்கு. இந்த அமைப்புலாம் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் குடி போகலாம். இல்லை இந்த அமைப்பு இருந்தால் குடி போகலாமா அப்படின்னா வடக்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்கு ஒட்டி வாசல், கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கு ஒட்டி வாசல் இருக்குது, நல்ல அமைப்பு. இப்போ கிழக்கு பார்த்த வீட்டுக்கு தென்கிழக்கில் வாசல் இருக்குன்னா தவறான அமைப்பு.
போகக்கூடாது, அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போது தெற்கு பார்த்த வீட்டுக்கு மேற்கு ஒட்டி வாசல் இருக்குது, அவாய்ட் பண்ணிவிடுங்க. மேற்கு பார்த்த வீட்டுக்கு தெற்க ஒட்டி வாசல் இருக்குது, அவாய்ட் பண்ணிவிடுங்க, போவாதீங்க. சார் உள்ளே எல்லாம் கரெக்டாக இருக்குது சார். சார் வேணாம் சார், தவறான வாசல் இருந்தால் போகக்கூடாது சார். எதெல்லாம் உச்ச வாசல் அப்படின்னா வடகிழக்கில் வடக்கும் கிழக்கும் உச்சவாசல், தென்கிழக்கில் தெற்கு உச்சவாசல், மேற்கில் வடமேற்கில் மேற்கில் வடக்க ஒட்டி இருக்கிறது உச்சவாசல், மீதி எல்லாமே நீச்சவாசல். இப்போ கிழக்கில் இந்த இடம் நீச்சவாசல், தெற்கில் இது நீச்சவாசல், மேற்கில் இது நீச்சவாசல், வடமேற்கில் வடக்கில் இது நீச்சவாசல். இப்போ உதாரணத்துக்கு நீச்ச வாசலில் வடமேற்கில் இருக்கேன், என்ன நடக்கும்? நம்ம கணவன் மனைவி சண்டை வரும். கணவன் தவறான அமைப்புக்கு போவார், மனைவி தவறான அமைப்புக்கு போவாங்க. இந்த இடத்துல இப்போ தெருக்குத்து தெருப்பார்வை வருது. எது சார் வேலை செய்யும்? இப்போது நான் ஃப்ளாட்டுக்குள்ளே இருக்கேன் சார், ஒரு 20% தான் பார்க்க முடியும்னு சொன்னேன். இதில் ஒரு வீடாக இருந்தாலும் தெருக்குத்து தெருப்பார்வை வேலை செய்யும். ஒரு ஃப்ளாட்டில் 12 வீடு இருக்குது சார், 4 மாடி. இல்லை உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு 30 மாடியில் இருக்கேன், 160 வீடு இருக்குது, இல்லை 90 வீடு இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த 90 வீட்டுக்காரனுக்கும் ஒரே பிரச்சனையாக இருக்கும். இல்லை இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 4 மாடி 12 வீடு இருக்குன்னா அந்த 12 வீட்டுக்கும் எது சார் பொதுவாக வேலை செய்யும் தெரியுமா? இந்த இடத்துல தவறான தெருக்குத்து, இந்த இடத்துல தெரு வருது, இந்த இடத்துல தெரு வருது, அப்புறம் இந்த இடத்துல தெரு வருதுன்னு வச்சுங்க, தவறான தெருக்குத்து. இந்த இடத்துல தெரு வருது, தென்மேற்கில் தெற்கு தெருக்குத்து, தென்மேற்கில் மேற்கு தெருக்குத்து வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட்டில் இருக்க விடாது. இருந்தீங்கன்னா கணவன் தனியாக இருப்பாங்க, மனைவி தனியாக இருப்பாங்க. அமைப்பு இப்படி தான் இருக்கும். இல்லை இந்த இடத்துல தெரு வந்து கணவன் மனைவி இருக்காங்கன்னா அந்த குழந்தைகள் ஹாஸ்டலில் விடுவாங்க. இது தவறான தெருக்குத்து. தென்மேற்கில் தெற்கு தெருக்குத்தும் தவறான தெருக்குத்து, வடமேற்கில் வடக்கு தெருக்குத்து தவறான தெருக்குத்து. மிகப்பெரிய மோசமான தெருக்குத்து எதுனா வடமேற்கில் வடக்கு தெருக்குத்தும், தென்மேற்கில் மேற்கு தெருக்குத்தும் தெற்கு தெருக்குத்தும் தான் மிகப்பெரிய மோசமான தெருக்குத்து. அந்த தெருக்குத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்டை குடி போவாதீங்க, அந்த ஃப்ளாட்டை வாங்காதீங்க, அந்த காலி இடத்த வாங்காதீங்க. இது தான் கான்செப்டு சார். இப்போது வடமேற்கு வடக்கு தெருக்குத்தில் எனக்கு ஃப்ளாட் இருக்குது சார், 3வது மாடியில் இருக்கேன், என்ன நடக்கும் அப்படின்னா வடமேற்கு வடக்கு தெருக்குத்து, வடமேற்கு வடக்கு பார்வை. இப்போ உதாரணத்துக்கு இங்கே ரோடு இருக்குது, இப்படி வந்து இப்படி ரோடு திரும்புதுன்னா இப்படி திரும்பும்போது அந்த லைட்டிங் அடிக்கும், அதுதான் வந்து வடமேற்கு வடக்கு பார்வை. இல்லை ரோடு இங்கே இருக்குது, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. சார் இப்போது வாடகை வீட்டில் வடமேற்கில் வடக்கு தெருக்குத்து, வடமேற்கில் மேற்கு தெருக்குத்து அப்படின்னா மேற்கு தெருக்குத்து என்பது சரியான தெருக்குத்து. இப்போது வடமேற்கில் வடக்கு தெருக்குத்து வருது, வடமேற்கில் வடக்கு பார்வை வருது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், அந்த ஃப்ளாட்டில் 12 வீடு இருக்குன்னா அந்த 12 வீட்லேயும் ஒன்று மீடியா ஃபீல்டில் இருப்பாங்க, கேமராமேனாக இருப்பாங்க, இல்லைனா ஆங்கராக இருப்பாங்க, இல்லைனா வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பாங்க, வசனகர்த்தா இருப்பாங்க, இல்லைனா அந்த 12 வீட்டில் ஜட்ஜு அல்லது வக்கீல், இது மாதிரியான நீதித்துறை சம்பந்தமான ஆட்கள் இருப்பார்கள். இப்போது இந்த வாடகை வீட்டில் என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு பார்த்துட்டோம். ரொம்ப சின்சியராக என்ன பார்க்கணுன்னா, டாய்லெட் எங்கே வரணும், டாய்லெட் எங்கே வரக்கூடாது, படுக்கை அறை எங்கே வரணும், படுக்கை அறை எங்கே வரக்கூடாது. ரெண்டாவது கிச்சன். கிச்சன் தென்கிழக்கில் இருக்கலாம் அல்லது வடமேற்கில் இருக்கலாம். டாய்லெட் வந்து மேற்கு நடுப்பகுதியில் இருக்கலாம் அல்லது சவுத்து வெஸ்ட்டு தென்மேற்கு ரூமில் அந்த ரூமுக்கு வடமேற்கில் டாய்லெட் இருக்கலாம் சார். இவ்வளோதான் நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டுக்கு வாஸ்து பார்க்க முடியும். இதற்கு மேலெலாம் வாடகை வீட்டில் வாஸ்து பார்க்க முடியாது. இவ்வளோதான் விஷயம். இப்போது ஒரு ஃப்ளாட் இருக்குது, அவர் பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நடுவில், இப்போது இது அப்பார்ட்மெண்ட்டு சார், கீழே கார் பார்க்கிங் வச்சுருக்கான். அந்த கார் பார்க்கிங்க்கு நடுவில் படிக்கட்டு இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்காதீங்க. அது பிரம்மஸ்தானம். அந்த பிரம்மஸ்தானத்தில் படிக்கட்டு வந்திருக்குன்னா நிச்சயமாக உடல் பிரச்சனைகள், துர்மரணம் இது போன்ற அமைப்பு ஏற்படும். வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கு, அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகாதீங்க, கடைசி வரைக்குமே நிம்மதி இருக்காது. அப்பார்ட்மெண்ட்டுனாலே லிஃப்ட்டு வந்துடும். லிஃப்ட்டு எங்கே வரலாம்? தெற்கு நடுப்பகுதி, மேற்கு நடுப்பகுதி. இது இப்படி தான் பார்த்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகணும். இல்லை சார் எனக்கு லிஃப்ட்டு கிழக்கில் வந்துருச்சு, இல்லை லிஃப்ட்டு வடக்கில் வந்துருச்சு, போகலாமா? நான் ஆனால் அந்த இடத்துல தான் சார் இருக்கணும், வேறு வழி இல்லை அப்படின்னா சரி லிஃப்ட்டை விட்டுருங்க. தவறு தான், லிஃப்ட்டை விட்டுருங்க. என்ன பார்க்கணும் தெரியுமா? வடகிழக்கில் படிக்கட்டு வரக்கூடாது, தென்மேற்கில் டாய்லெட் வரக்கூடாது, கிச்சனில் டாய்லெட் வரக்கூடாது. மாஸ்டர் பெட்ரூம் தென்மேற்காக அமைவது சால சிறந்தது. வடகிழக்கில் பெட்ரூம் வரக்கூடாது வாடகை வீட்டில். இதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய அமைப்பு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், சொந்த வீட்டுக்கு போவீங்க. சார் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஒரு தனி வீடு வாடகை வீடுனா வடமேற்கு வடக்கில் மட்டும்தான் செப்டிக் டேங்க் இருக்கணும். செப்டிக் டேங்கை கொண்டு போய் யாராவது வடகிழக்கில் போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு போகாதீங்க. தென்கிழக்கில் போட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு போகாதீங்க. தென்மேற்கில் போட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கும் போகாதீங்க. இதை முக்கியமாக பார்த்துக்குங்க. இவ்வளோ தான் சார் வாடகை வீட்டுக்கு வாஸ்து பார்க்க முடியும். சார் நான் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகணும் சார், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் தனியாக ஏதாவது ஒரு முருகர் கோயில் இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஒரு 9 செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9க்குள்ள அந்த முருகனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி 9 சுற்று சுற்றி வந்தால் நிச்சயமாக சொந்த வீடு கிடைக்கும். சார் சென்னையில் தனி முருகர் எங்கே இருக்காரு, எந்த கோவிலுக்கு போனால் பிரம்மாண்டமான வெற்றி பெறலாம் அப்படின்னா 2 கோவில் சார் வீடுனா. ஒன்று திருவொற்றியூர் வடிவுடையம்மன், இன்னொன்று திருப்போரூர் கந்தசுவாமி சார், அல்லது பாரிஸில் இருக்கக்கூடிய கந்தக்கோட்டம் கந்தசாமி கோயில். இந்த முருகர் கோயில் மிகப்பெரிய விஷயங்களை பேசும். வடகிழக்கு சம்பந்தப்பட்ட சுவாமி திருவொற்றியூர் வடிவுடையம்மன், வீடு சம்பந்தப்பட்ட அம்பாளவை மிகப்பெரிய அழகாக இருப்பா. அந்த இடத்துக்கு போனால் வடகிழக்கு ப்ராப்ளம் சரியாகும். அதே மாதிரி நான் வாடகை வீட்டிலேருந்து ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும், சொந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் நான் வீடு வாங்கணும், அந்த இதில் வாஸ்து குறைபாடு இல்லாமல் எனக்கு வீடு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஓப்பனாக ஒரு உண்மையை சொல்கிறேன், சென்னையில் ஒரு அரை கிரவுண்டு வாங்கி வீடு கட்டுறதுன்றது இப்போதைக்கு சாத்தியம் கிடையாது. ஃப்ராங்க், இது ஒரு அப்பார்ட்மெண்ட்டாவது ஒரு 40 லட்சத்தில் வாங்கலாமா? அதுக்கு ஒரு 25 வருஷம் இஎம்ஐ கட்டலாமா? சொந்த வீடாவது இருக்குன்னு தெரியுதா? அந்த அமைப்பு வருவதற்கு திருப்போரூர் கோயிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 சுவாமியை தரிசனம் பண்ணி 9 சுற்று சுற்றி வந்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி செவ்வரளி மாலை கொடுத்து வழிபட்டு வருபவர்களுக்கு நிச்சயமாக நல்ல வீடு அமையும், நிச்சயமாக வாஸ்து அமைப்புள்ள நல்ல வீடு அமையும் என்பது ஐதீகம். இதுதான் சார் வாடகை வீட்டோடைய அமைப்பு. இந்த அமைப்பு இருந்தாலே இந்த முருகன் கோவிலுக்கு போனாலே நல்லது நடக்கும் சார். சரிங்களா? குலதெய்வ அருள் இருந்தால் போதும். இப்போது நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் வந்து மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம்னுவாங்க. சில பேர் ரிஷப ரோகிணின்வாங்க, மிதுனம் மிருகசீரிஷம்னுவாங்க, புனர்பூசம்னுவாங்க, கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களுக்கு ஏதாவது எந்த அமைப்பு எந்த திக்கில் வீடு அமையும் அப்படின்னு யாராவது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவன்லாம் ஜென்மத்துக்கும் வீடு வாங்க மாட்டான் சார். அந்த ராசியை வச்சோ 27 நட்சத்திரத்தை வச்சோலாம் வீடுலாம் கிடையாது சார். வாஸ்து என்பது வேறு சப்ஜெக்ட்டு, ஜோதிடம் என்பது வேறு சப்ஜெக்ட்டு.
நான் இந்த ராசி இந்த நட்சத்திரம் இருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு எந்த திசை நல்லதுன்னு கேட்டிங்கன்னா கிழக்கு வடக்கு நல்ல திசை சார். மேற்கு தெற்கு அவாய்ட் பண்ணுவது சால சிறந்தது. இல்லை சார் எனக்கு மேற்கில் தான் கிடச்சிருச்சு, எங்கள் மாமனார் வீட்டில் வாங்கி கொடுத்துட்டாங்க, தெற்கில் தான் கிடச்சிருச்சு எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணுவது? கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி நல்ல வாஸ்து நிபுணராக வச்சு இந்தந்த இடத்துல அமைப்பு இப்படி இப்படி அமைச்சிக்கலாம் அப்படின்னு அமைத்து கொள்வது சால சிறந்தது. கிழக்கும் வடக்கும் யாராக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் கிழக்கும் வடக்கும் ரோடு வந்தால் நல்லது. கிழக்கும் வடக்கும் வாசல் வச்சு வீடு கட்டினா நல்லது. கிழக்கும் வடக்கும் 24/7 வடக்குலேயும் கிழக்குலேயும் ஜன்னல்கள் திறந்தே இருக்க வேண்டும். மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். இவ்வளோதான் சார் வாடகை வீட்டுடைய வாஸ்து. எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் திருப்போரூர் கந்தசுவாமியை பிடித்து கொள்வது சால சிறந்தது சார். உச்சகட்ட பிரம்மாண்டமான சில விஷயங்கள் உங்களுடைய வீட்டு அமைப்பை வச்சு நடக்கும். நிறைய மார்வாடிஸு, இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் கேஷில் பணத்தில் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். அது எப்படி அப்படின்னா அன்னதானம் சிறந்தது, தாமரை மணி, கோமதி சக்கரம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தேக்கு மர பணப்பெட்டி, சிவப்பு துணியில் பணத்தை மடித்து வைப்பாங்க. நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலே வந்து செவ்வாடை பக்தர்கள் தான் அதிகம். நான் அந்த கோவிலோடைய அந்த காலேஜோட ஸ்டூடெண்ட்டு நான். எனக்கும் சிவப்புக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. நீங்கள் அது சிவப்பு கலர் பர்ஸு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது சிவப்பு துணியில் உங்களுடைய பணத்தை சுற்றி வைத்து கொள்வதும் பணத்தை ஈர்க்கும் என்பது ஐதீகம் சார். இது மாதிரிலாம் நீங்கள் வந்து யோசித்து இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் ஃபாலோ செய்கின்ற பட்சத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். நான் சொன்ன அமைப்புகள் இல்லாமல் வாடகை வீடு பார்த்தீங்கன்னா நல்ல வீடு அமையும் சார். வாழ்க வளமுடன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.